முதல்வர் அவர்களோ மக்களுடைய இந்த கோப உணர்வை பற்றி சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கிறார்கள். இதற்கான பலனை 2026 அவர்கள் அனுபவிப்பார்கள். இன்று மக்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பதற்கு கூட அரசு தயாராக இல்லை என்பதுதான் வேதனையான விஷயம்.
அதிமுக பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுல முக்கியமா ஒண்ணு வந்து இந்த கல்வி வந்து பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. இது ரொம்ப நாளாவே பல்வேறு அரசியல் கட்சிகள், தமிழக அரசியல் கட்சிகள் சொல்லிட்டு வர ஒரு விஷயம். இன்னைக்கு அதிமுகலையும் தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
கல்வி பொதுப்பட்டியல் அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாட்டில் அது ரொம்ப நாளா பேசப்பட்டு வருகிறது. அரசியலமைப்பு சட்டத்திலே உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதன் வாயிலாகத்தான் இதை கொண்டு வர முடியும். இதற்கான ஒரு பொது கருத்தை எட்டுவதற்கு மாநிலத்தில் இந்த கருத்தை தெரிவிக்கின்ற கட்சிகள் முயற்சி பண்ணலாம். இரண்டாவது, கல்வித்துறை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி இவை எல்லாமே முழுக்க முழுக்க மாநில அரசு சார்ந்துதான் இருக்கு. உயர்கல்வி என்று வருகின்ற பொழுது மட்டும்தான் அது மத்திய அரசுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இன்று உயர்கல்வித்துறையிலே வருகின்ற பெரும்பாலான உதவிகள் என்பது மத்திய அரசு கொடுக்கின்ற உதவிகள். அதனால ஒரு சில துறைகள் அப்படிங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. இது ஏதோ புதிதாக அப்படின்னு வந்தது கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் உருவான காலத்திலிருந்து இடையில ஒரு திருத்தம் கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்ததிலிருந்து இது இருக்கு தொடர்ச்சியாக. அதனால உயர்கல்வி துறையிலே இன்று பெரும்பான்மையாக கிடைக்கின்ற நிதி உதவிகள், அதற்கென்று இருக்கிற வழிகாட்டுதல்கள், இவற்றையெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம், அதற்கென்று தெளிவான என்ன அணுகுமுறை இருக்கிறது. இன்று ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை விகிதம் குறைந்து ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எவ்வளவு இடங்கள்ல இன்னும் பள்ளி வகுப்பறைகள் இல்லாம இருக்கு. ஆக மாநில அரசு தங்களிடம் இருக்கின்ற அந்த ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி வசதிகளை கூட சரியாத ஒரு அவங்க அதை சரி பண்ண முடியாத நேரத்துல முழுவதுமாக கல்வித்துறையை மாநில அரசுவிடம் ஒப்படைத்து விட்டால் இது எப்படி இவங்க நிலைமையை சமாளிக்க போறாங்க? இவங்க கிட்ட கொடுத்திருக்கிற டிபார்ட்மெண்ட்டையே இவங்களால டீல் பண்ண முடியல. அதனால் இது தொடர்பாக ஒரு நல்ல ஒரு சமுதாய ரீதியாக ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.